மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக இன்று 26 மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை 28/11/2025 விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான தகவல், இன்று 26 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. நேற்றுலேருந்தே வந்து பார்த்தோன்னா 26 மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அரியலூர், மதுரை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், அதே மாதிரி திருவண்ணாமலை, விருதுநகர், கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி, கரூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, திருநெல்வேலி, விழுப்புரம் ஆகிய 26 மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறது. தற்போது இந்த 26 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள், முதல் மாவட்டமாக ராமேஸ்வரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் வட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று நவம்பர் 28ஆம் தேதி விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் சற்று முன்பு ஊடக தளங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 26 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றது. ஸோ விடுமுறை தொடர்பான அப்டேட்டு ஒவ்வொரு மாவட்டமாக இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் நெருங்கும் புயல் சென்னைக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 560 கிலோமீட்டர் தூரத்தில், புதுச்சேரிக்கு 460 கிலோமீட்டர் தூரத்திற்கு தென்கிழக்கு திசையில் டிட்வா புயல் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பள்ளிகளுக்கு விடுமுறை. தொடர் கனமழை காரணமாக, எச்சரிக்கை காரணமாக ராமேஸ்வரத்தில் இன்று நவம்பர் 28 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பதாக ராமநாதபுரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் சற்று முன்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடக தளங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னும் மற்ற மாவட்டத்திலையுமே விடுமுறை தொடர்பான அறிவிப்பு ஒன் பை ஒன்னாக அப்டேட் ஆகும். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் வட்டத்தில் மட்டும் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. அடுத்தடுத்த ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக ஹாலிடே உங்களுக்கு அப்டேட் வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் ரெகுலராக நான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே அப்டேட் பண்ணுறேன் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.